அனைவருக்கும் வணக்கம் நிறைய மகிழ்ச்சியான விளைவுகள் இருக்கேன் சேரனுடைய ஞாபகம் வருதி ஞாபகம் வருதி மாதிரி நான் வந்து நாகேஷ் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனந்தபகம் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரெண்டு பேருமே நான் வந்து நாகேஷ் ஆரை பற்றி முதல்ல நான் ஆனந்த பாபு பற்றி சொன்னேன் ஆனந்த பாபு என் படம் புது படத்தில் நடித்தார் அந்த படத்தில் உள்ள டான்ஸ் மூமெண்ட்டு போடு தாளம் போடு பாட்டு அப்புறம் வந்து ஆடலோட பாடலே கேட்டு எம்ஜிஆர் உடைய சாங் வந்து நான் ரீமேக்ஸ் பண்ணியிருந்தேன் மனோவாவும் சுசீலாமாவும் பாட வச்சு ஒரு ஒன் மினிட்டுக்கு பண்ணியிருந்தேன் அதெல்லாம் ஆனந்த் பாபு தான் டான்ஸ் ஆடுவார் ஒன்றும் கொரியோகிராஃபர்லாம் வச்சுக்கிறதில்ல ஆனந்த் பாபுக்கு கேஷட் கொடுத்துட்டா அவர் அது வீட்டில் போட்டு பார்த்து அவர் டான்ஸ் எப்படி ஆடுவாரோ அது மாதிரி நான் ஷார்ட் வைப்பேன் அதே மாதிரி தான் நான் நான் பேச நினைப்பெல்லாம் நான் நாலஞ்சு பாட்டு ஆனந்த் பாபு வந்தாருன்னா எனக்கு டான்ஸ் மாஸ்டரே தேவையில்லை ஏன்னா அவரே நல்லா கம்போஸ் பண்ணிவிடுவாரு அந்த மாதிரி பரபுடைய படகுடியாகவும் ஆனந்தாவை வச்சு அவ எடுத்துட்டேன் புதுவசம் இந்த படத்தில் டான்ஸ் மூவ்மெண்ட்டு தான் ட்ரெயிலர் ஃபஸ்ட் ஷார்ட்டரே போடுறேன் அதெல்லாம் அந்த படத்தினுடைய ஓப்பனிங் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடச்சிது அதுக்கு காரணம் வந்து பாபுடைய டான்ஸ் மூவ்மெண்ட்டு அப்புறம் வந்து அவருடைய பெர்ஃபார்மராகவும் நல்லா காமிச்சிருந்தேன் நான் பேச நினைப்பெல்லாமே அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அது பில்லியன்சிலாம் பெரிய கிட்டே ஒரு ரெண்டு சம்பவம் சொல்ல விரும்புகிறேன் நான் பேச இப்போல்லாமல் வந்து ஒரு சீன் எடுத்திருப்பேன் அது படத்தில் கிடையாது அதாவது ஆனந்த பாபு வந்து மோகினி ஆனந்த பாபு எல்லோரும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க மோகினி இப்போ பெரிய ஆளாகிடுவாங்க ஒரு பெரிய கலெக்டர் ஆகிருவாங்க ஆனந்த் பாபுக்கு எந்த வாய்ப்புமே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருப்பார் அப்போ அவர் குடிச்சிட்டு அவரும் விவேகம் அது மோகினி என்ன செய்வாங்கன்னா கலெக்டர் ஆன பிறகு ஆனந்த் பாபு கண்டுக்க மாட்டாங்க அவர் பார்க்காமலே போயிடுவாங்க ஆனந்த் பாபு ரொம்ப வெக்ஸாகி குடிச்சிட்டு அவர் விவேகிட்டேன் பேசிட்டே வருவார் ரொம்ப லென்த்து ஷார்ட்டு எல்லாத்தான் பேசிட்டு வரும்போது ஒரு சொர சொல்வார் அந்த படத்தில் வந்து ஒரு பாடகர் அவர் வந்து ஒரு சொர சொல்வார் சாச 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 ரீக ரீக எழுதலான்னு சொல்லி லென்த்து சொரம் அதை வந்து ஒரே ஷார்ட்டு அவங்க அவர் பேசி அசைத்துட்டார் நான் அதை ஷூட் பண்ணிட்டேன் ஆனால் இல்லை நான் என்ன பண்ணிட்டேன் எடுத்துட்டேன் ஆனந்த் பாக்கு ஃபர்ஸ்ட் காபி பார்த்துட்டு என் வீட்டுக்கு வந்துட்டு சாரி சீன் வகை சார் இந்த சீ வகி சார் சி வகி சார்னு ரொம்ப அதாவது எனக்கு ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் சாரி பாபு அப்போலாம் என்னென்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே சின்ன படங்கள் ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா அதுக்கு டாக்ஸ் அதனால் அந்த தேர்ட்டின் ஃபைவ் உள்ளே ஃபுட்டேஜை கொண்டு வரணுன்றதுக்காக அதை அந்த சீனை நான் எடுத்துட்டேன் ஆனந்த் பாபுக்கு நாக ஞாபகம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ அப்புறம் வந்து இதே மாதிரி நாகேஸ்வரை வச்சு நான் புதுவே எனக்கு அப்படின்ற நாகேஷ் சார் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் சீனே நான் வந்து ஒரு கேள்வி இந்த ஒரு இடத்துல ஒரு சீன் நாகேஷாரும் நம்பியார் சாரும் விஜய் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி அந்த சீன் எடுத்தேன் அதில் நாகேஷாருடைய ஃபர்ஸ்ட்டு டயலாகே நான் ரொம்ப ஒரு அசிப்பிட்டார் அந்த டயலாக் என்னென்னா மற்ற விஜய் வந்து ரெண்டு பேரும் நாகேஸ்வார் வண்டியில் வந்து ஸ்கூட்டர் இருக்கும் ஸ்கூட்டரில் பெட்ரோல் இருக்கும் பட் வண்டிக்கு ஸ்டார்ட் ஆக ரிப்பேராக இருக்கும் அப்புறம் நம்பியார் சார் காரில் வந்து பெட்ரோல் இருக்காது அப்போ உங்கள் நீங்கள் நாகே வந்து விஜய் வரைக்கும் நீங்கள் வந்து நம்பியார் சாரையும் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறது ரெண்டு பேரும் இனிமேஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்போது விஜயஸ்வர் வர்றேன் விஜய் சொன்னோன்னே நாகேஸ்வரர் தாத்தா அந்த தாத்தாவையும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா உங்கள் போனீங்கன்னா நல்லது அப்படிங்கிற மாதிரி விஜய் சூர் அப்புறம் ஒரு சார் சொன்னாரு மற்றவங்க கஷ்டப்படுறது என்னங்க எனக்கு தாங்க முடியாதுன்றது உனக்கு தெரியும் அவனுக்கு தெரியாத ஒரு சின்ன பஞ்சு விட்டு ஒரு கேப் வைப்போம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்புறம் அவர் வச்சு ஒரு சீனு அவனு எடுத்தேன் அதுவும் ஃபுட்டேஜில் கிடையாது தூக்கில அதாவது என்னன்னா அவர் வந்து விஜய்க்கு பர்த்டே அந்த பேர்தேக்கு வந்து அவர் வீட்டுக்குள்ள மிட் நைட்ல வந்து சுகுமாரியம்மா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க இவர் ஒரு நாயை துறத்துற மாதிரி வீட்டுக்குள்ளே வருவாரு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே சும்மாரி அம்மா பயன்பு பின்பக்கமாக போயிடுவாங்க அப்புறம் நாகேஷ் சார் வந்து உள்ளே வருவார் அப்புறம் வீட்டுக்குள்ளே கூப்பிடுவார் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கொஞ்சம் நல்ல சீன் இன்ட்ரஸ்டிங்கான சீன் அந்த சீனும் இப்போ படத்தில் கிடையாது ஒரு ஒரு லெவல் வரைக்கும் இருக்கும் வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் நாகேஷ் சார் விஷ் பண்ணுற வரைக்கும் இருக்கும் அதுக்கப்புறம் இருக்காது அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டோம் நான் வந்து இப்போ அந்த சீன் இன்னொன்று ஷாட் இன்னொரு டேக் எடுத்தேன் அப்புறம் ரூமுக்கு வந்துட்டேன் நானும் நாகேஷ் சாரும் எதிர ரூம் நாக நாகர்கோவில் கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும் ஏன்னால் நான் நாங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நாகர்கோவிலுக்கு வரணும் வந்து நைட்டில் நான் குளிச்சிட்டு பயனுக்கு சாப்பாடு இருக்கு சாப்பிட்டுட்டு நைட்டில் லேட் நைட் சாப்பிட்றேன் உடனே சரக்கடிச்சிட்டு கிடச்சிட்டு சாப்பிட்ணுன்னு நினச்சிடாதீங்க நான் அந்த மாதிரி கிடையாது நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்போ ரூமுக்கு கதை கட்டுறாங்க யாரும் பார்த்தா நாயை சார் நாயை சார் குளிச்சுட்டு வெறும் டாவரில் மட்டும் போச்சுட்டு வர்றாரு அந்த உடனே என்ன சார் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டேன் ஒன்றும் இல்லைம்மா இன்றைக்கி நான் நான் நினச்சது உனக்கு எதோ பிடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் நினச்ச நாளைக்கு டேக் வாங்கினேன் எப்படியாது நாளைக்கு ரீஷூட் பண்ணிடுறேன் எனக்குமே அது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை இல்லை சார் நீங்கள் எக்ஸலண்ட்டாக சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நான் பர்ஃபெக்டாக இன்னொன்று பெட்டராக வரணுன்றதுக்காக எடுத்தேன் ரொம்ப இல்லை சார் நல்லா இருக்கீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க சார் அது ரீடேக்லாம் எப்படின்னா உண்டா சார் அப்படின்னு சொன்னேன் இல்லைம்மா நாளைக்கு எடுத்துறேன் எடுத்துகிறேன் நான் எடுக்கலை அப்புறம் டப்பிங்கில் பார்த்தாரு பார்த்துட்டு நல்லாவும் மக்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு ஆனால் அதுவும் ஃபுட்டே இல்லை போயிடுச்சு அந்த போர்ஷன் இல்லை அந்த எதுக்காக சொல்ல வரேன்னா ஆனந்தாக் அந்த பெர்ஃபெக்ஷன் அந்த ஏட் அந்த அவ்வளவு பெரிய சாதனையாளர் நம்ம நல்லா நடிக்கலையோ டைரக்டர் சாட்டிஸ்பை பண்ணலையோ அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் அப்படியால் பண்ணிரணும் டைரக்டர் சாட்டிஸ்ஃபை பண்ணிருன்ற மாதிரி அவருக்கு இருக்கிற மாதிரி ஆனந்த்பாவு நான் நல்லா நடிச்சிருக்கேன் நல்ல சீனு அந்த சீன் ஃபுட்டேஜ்ல போயிடக்கூடாத அப்படின்ற மாதிரி அவருக்கும் அதே ஒரு பரிவேற்பு இருந்தது இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா கஜேஷ் நீ மத்தவங்கிட்ட வந்து கத்துக்க வேண்டாம் நீ வந்து இப்போ எங்களுக்கு நான் எல்லாம் வந்து சினிமா இருந்து வரல ஆனால் நீ வந்து உனக்கு அந்த தாத்தா அவங்க அப்பா எங்களுக்கு வந்து நீ நிறைய கற்றுக்கலாம் இப்போ எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த சொன்ன மாதிரி ஆரிய சொன்ன மாதிரி அந்த சாமி ரொம்ப பிடிச்சிருந்தது கஜேஷன் இன்னும் கூட நல்ல டான்ஸில் கொஞ்சம் பயன்படுத்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு ஏன்னா ஹையேஸாக பெஸ்ட்டு டான்ஸர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார் ஆனந்த் பாப்பா இது மாதிரி எல்லாருக்குமே தெரியும் பாலம் பாடம் பாடிலாம் அவருடைய டான்ஸ்காகவே ஓடிச்சு அந்த மாதிரி கஜேஷன் இருந்தும் கூட டான்ஸுக்கு கொஞ்சம் பயன்படுத்திக்கலான்னு தோணுச்சு பட் அவர் நல்லா தான் அடிக்கிறார் அவருக்காக இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு சாங் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணிக்கிற கோச்சுக்காரிங்க நான் வந்து ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது நான் பார்த்த ரெண்டு சாங்குமே அது நல்லா இருந்தது அப்புறம் அந்த ஹீரோயின் நான் வந்து அவங்க கன்னடம் கிட்டத்தட்ட நான் ட்ராஸுக்கு வந்து ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்

நான் அதுவும் சொல்லிக்க விரும்புகிறேன் அப்கோர்ஸ் எங்கள் அப்பா ஒரு வசதியானவர் தான் ஆனா நான் சினிமா வந்து நான் பட்ட கஷ்டங்கள் எந்த டைரக்டர் பட்டு பண்ணாங்க எல்லாரும் அஸ்டன் டைரக்டராக இருக்கும் போது பட்டி கிடந்திருப்பாங்க நான் பல பேட்டிகள சொல்லியிருக்கேன் நான் என்னுடைய முதல் படம் ஒரு சில்வர் ஜூப்லி கொடுத்துட்டு என்னுடைய இரண்டாவது படம் பெரும்புலி பெரிய இருக்கறம் நான் பேசுறதுக்கு எல்லாம் உன் பாபு தான் ஹீரோ அல்ல நாங்கள் எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அவருக்கு தெரியும் நாங்கள் வந்து அதில் ஃபிலிமே இருக்காது நூறு அடி ஐம்பது அடி ஃபுல் பிட்டு ஃபிலிம் வச்சு நாங்கள் அதை ஷூட் பண்ணி ரெண்டு வருஷம் போராடி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் பண்ணும் பொழுது பாதையில் படம் நிற்கும் அப்போ நான் எத்தனை நாள் நான் பட்டி கிடந்துருப்பானேன் என்கூட பாலாலட்சுமணன் சொல்லி தான் காமெடியாக நடிச்சிட்டு இருக்கேன் அவன் இந்த கேளுங்க அவன் சொல்லுவான் அப்படிங்களாம் நிறைய சினிமாவில கஷ்டப்பட்டு தான் நான் டைரக்டர் அந்த வசதிகள் எதுவுமே நான் அனுபவிக்கலை எங்க அப்பா இறந்த பிறகு தான் அந்த சொத்துக்கள்லாம் கொஞ்சம் வந்திருக்கு நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய கோடைசன்லாம் நான் ஏர் ஒரு கிராமத்தில் ஒருத்தர் பன்னேராக இருந்தாங்கன்னா அது எந்த அந்த கிராமத்தில் இருக்கிறவங்கள ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சிருந்தா ஒரு பன்னேரம் வந்தோம் அந்தளவுக்கு தான் நம்ம சீரானதுன்னா ரொம்ப எல்லோரும் சொல்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் சத்யராஜ் சார் மாதிரிலாம் ஜமீன் போகிற மாதிரிலாம் கிடையாதுங்களா நான் கேள்விப்படுத்திக்க விரும்புகிறேன் உண்மையிலே உதயகுமார் சார் சொன்ன மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார் இந்தியா பூரா பேசப்பட்ட ஒரு நடிகராக இருக்கார் அது மாதிரி செல்வாராக ஒன்றும் மிகப்பெரிய டைரெக்டராக இருக்கார் நானும் ஒரு சின்ன நம்பிக்கையோடு இருக்கேன் என் மொபைனும் நான் வாழ்ற கீழே தெரியல ஆயிரணும்னு நினைக்கிறேன் ஜருக்கும் <laughs> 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 கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பாய் பாய்